டீ ஆண்டி இல்ல காபி இல்ல இல்ல டீயே கொடுங்க.
எப்படி லொக்கேஷனில் வண்டி நின்றுருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
வேணாம், டீ வச்சு வாங்கிட்டு வந்த.
நுனிக்காய் இதில் அடியில் மட்டும்தான் எடுக்கணும். இந்த
தான் இதே அடமலையில் தான் இவங்க எல்லாருமே இங்கே காய வைப்பாங்க. கையில் இந்த சுற்று போட்டால் நனையாதுன்னு தெரியாத அளவுக்கு இங்கே வருங்க.
இல்லை ஏக்காய் காமிக்கிறவங்க இந்த குரங்கு எங்கே வாங்கினதுன்னு கேட்க போகிறாங்க.
ஏலக்காய் எடுத்துட்டேன். ஜாலி வெற்றி. நல்ல ஃபால்ஸ் போயிட்டு வந்துட்டு வீட்டிலே படுத்துட்டோம். அந்த 3 மணிக்கு மேலே நல்ல மழை, ஜம்முன்னு மழை விழுகுது. வண்டி நிறுத்த இந்த இடம் கொஞ்சம் பள்ளமாக இருந்துச்சு. வண்டி வண்டி கீழே விழுந்துருமோன்னு பயத்தில் எஞ்சி வந்துட்டேன். எப்படி லொக்கேஷனில் வண்டி நின்றுருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
டீ வச்சு
வரியா காய எடுக்க பார்க்க?
வேணாம், டீ வச்சு வாங்கிட்டு வந்த போல மழை பெய்யுது.
டீ போட்டு போகலாமா?
போடா.
எடுத்துட்டேன், நான் வர்றேன். அது எப்படி பார்த்தோன்னு எடுக்கிறீங்க?
தெரியும் நம்மளுக்கு. பிஞ்சு தனியாக, கருங்காய் தனியாக, பழம் தனியாக தெரியும்.
நீங்கள் எங்கக்கா வேலைக்கு போகிறீங்க?
நான் தான் கேமாரி எடுத்து
அங்கே எஸ்டேட்டுக்கு போகிறது இல்லையா?
இல்லை, அங்கே அங்கிட்டு போகிறதில்ல.
உங்களை வரைக்கும்?
இல்லை, மொதல் போயிட்டு இருந்தேன், இப்போ போகிறதில்ல.
ஆ
இந்த தெரியுதுல அடிக்காய் முனிக்காய், இதில் அடியில் மட்டும்தான் எடுக்கணும்.
ஆ
இந்த காம்பு இருக்குல்ல, இதில் அடியில் அடியில் இருக்க காயாவாக பார்த்துக்கிடணும்.
இப்படித்தான் இதே அடமலையில் தான் இவங்க எல்லாருமே இங்கே காய வைப்பாங்க. ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு அவங்க வாட்டுக்கு மரங்களுக்கு கீழே நின்றுக்கிட்டு ஃபுல்லாக காய எடுத்துகிட்டு இருப்பாங்க, நனைஞ்சிக்கிட்டே. இது மட்டும் இல்லை, அப்போ இருந்தே நம்ம அவங்க பாட்டி தாத்தா வாழ்ந்ததுலேருந்தே அவங்க இப்படி தான் காய் நிறையா தான் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கே காய் நிறையா இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அக்கா அவங்க அந்த அக்காவே ஒரு செடியிலே நிறைய காய் எடுத்துட்டாங்க. எவ்வளோ காய் வருதுன்னு பார்க்கலாம். என்னோட ஃபஸ்ட் டைம் நம்ம தோட்டத்தில் காய் எடுக்கிறத நான் பார்க்குறேன்.
நம்ம தோட்டத்தில் காய் எடுக்கிறாங்க, அதனால் நாங்கள் டீ போட்டு போகிறோம். இந்தா இப்போ நாங்கள் ஐயோ பார்த்து ஏறு, மழை அவ்வளோவா விழுகலை. சுடுது.
பாத்து பாத்து
தோட்டத்தில் காய் எடுக்கிறாங்க, சந்தோஷம். என்னென்னா, ஓ நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம தோட்டத்தில் காய் எடுக்கிறத நான் பார்க்க போகிறேன், அதான் சந்தோஷம், வேற ஒன்றும் இல்லை. ஒரு பூரிப்பு. நல்லா மலையில் ரெண்டு பேரும் இங்கே பாருங்க, இந்த மூஞ்சியா சொட்டரை போட்டு மலையில் இந்த சொட்டரை போட்டால் நனையாதுன்னு தெரியாத அளவுக்கு
குளிராம இருக்கும்ல. ஒயிட் ஷால் போட்டா கீழே விழுந்துரும், அழுக்காகும். மா கீழே இருக்காங்க,
ஒரு ஜீப் வருது பாரு. போயிட்டாங்களா? இங்கே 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 இங்கே
போக மாட்டேங்குது.
தட்டி விட்டாதான் போ. இது எப்படி, இது எப்படி?
இங்க டீ இது மேல வை டீ.
இங்க பாருங்க, பூச்சி
பெருமை காதுக்குள்ள இருப்ப தள்ளி விடுறா.
பூச்சி எங்கிட்டாவது எங்கிட்ட இருந்தால் வரும். கா கீழே போயிட்டீங்களா? ஏ பார்த்து வா தேவி, நீயே கொடையா வச்சுக்கோ, பார்த்து வா. ஆ தங்கச்சி இருந்தா இருக்கு,
மழை பெய்ய தெரியலையா?
மழை விழுந்து தங்கச்சி என்ன முளைச்சிருமா?
முளைக்காதா?
முளைக்காது முளைக்காது,
என்னம்மா கீழே போயிட்டீங்க, மேல எடுக்கலையா? கீழே நிறைய இதா இருக்குமே, எப்படி வர்றது?
நடந்தா வரணும். பாப்பலாம், பார்த்து வா. கொடையை வச்சு ஒவ்வொரு செடியை, கொடையை வச்சு ஒவ்வொரு செடியை தள்ளி விட்டு வா. இல்லைன்னா நில்லு, நான் வர்றேன். நீ நில்லு, மேலே ஏறு. இருந்துக்கிறியா?
ஆ வரவே இல்ல.
அப்போ வா.
ஏய், அந்த பிள்ளைய கூப்பிட்டா பொறுப்பு பாருங்க.
நான் இங்கே வா, என்னென்ன வச்சுட்டு வர்றேன், அந்த பிள்ளை எப்படி நான் கூட்டு வருதுன்னு.
அந்த மணி என்னடா
ஆ
அந்த கம்பை வச்சுட்டு வரையா? அந்த கம்பை
கம்பு இல்லாமல் வேறு எப்படி வாழ்க்கை நடத்த முடியாது.
வாஜாயா,
அங்கே ரெண்டு இருக்கான்.
இந்த டீ கலாசங்க
இந்த புரியுது, சூடாக இருக்குது.
திரும்ப நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இரு நான் வாங்கிட்டு வரேன். நீ புடி.
அந்த பிள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு வா.
வாழ்க்கையில் தொண தொணன்னு சொல்லி நமக்கு வினையாதான் கொடுத்துருக்காங்க.
சிவாமா திட்டுது மாமா.
வா
என்னைய கூப்பிடுவாள், கிளாஸ் வாங்க வந்தாப்ல. அப்படியே பேசப்பாரு.
வா, கையை கொடு. நீ இங்கே வீடு எடுத்து செட்டில் ஆகணுன்னா அப்புறம் எப்படியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஏன்டா ஐப்பா அது சீக்கிரம் ஆண்களா இருக்கு.
ஆ ஆமாம், இங்கிட்டு வா.
இல்ல அந்த மதினி கேக்குது, ஏன் மதினி வடை வாங்காம ஓனர் டீயே கொண்டு வராங்க?
ஆ அதுதான் சொல்லலாம், நானே சொல்லலான்னு வந்து நீங்களே அதுங்களுக்கு கேட்டீங்க.
எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு மட்டும் ஒரு பாட்டில் ரத்தத்தை ஏற்றி விட்டுருங்க.
ரத்தம் வேணுமா? என்கிட்ட இருக்கா? ஓ பாசிட்டிவ் வேணுமா? ஓ பாசிட்டிவ் இங்கே தான் இருக்குது.
ஏன் பாசிட்டிவ் இது எனக்கு?
ஏ பாசிட்டிவா?
ஏன்னா கொசு அப்படி பிடுங்குது.
சீனி போட்டிருக்கியா? ஊத்து.
சீனி போட்டாச்சு.
மொத மொத காய் எடுக்கிறீங்க, கடியெல்லாம் இல்லையா?
கடியை வந்து வாங்கிட்டு வரேங்க.
மதினி மதினி
மதினியா போயிட்டு வந்துடு.
கடினா
வாடா,
கடியண்டா வடை
வேணாம் வேணாம் வேணாம்.
இந்த கேமரா.
வாங்கிட்டு வரக்குள்ளே நாங்கள் காடை முடிச்சிருவோம்.
சீரவை இப்போ அதுக்கு அந்த மதினியும் கூப்பிட்டு மேலே காய் இருக்குல்ல எடுத்துடலாம்.
ஆ
3 பேரும் எடுக்கிறோம்.
இன்னைக்கு எடுத்துருவீங்களா?
இன்னொரு வாரத்துக்கு வச்சா இருக்குன்னு பாப்பாவுக்கு
வீடியோ எடுக்கிறாங்க கை நம்ம
பாப்பா
ஆஹா.
முகரக்கட்டையில் எப்படி நான் தெரிஞ்சுக்கிறேன்.
நீ குடி இருக்கும்ல.
இருக்கும் என்ன செய்ய?
அது பாட்டுக்கு விட்டு வந்து வீட்டில் சோறு வைக்கிறது. இந்த மழையில் அதையும் இழுத்துட்டு வந்து
நான் நீ தான் சொன்னியாமே,
நான் தேக்கா முன்னாடி தெரியுறேன் பொம்மை மாதிரியே.
நான் வேணான்னு தானே சொன்னேன். நீ இரு மாமா கிட்ட கொடுத்து விடுன்னு தான் சொன்னேன்.
உங்க
யூடியூப்பில் போட்டு அனுப்பி பாருங்க.
பேசு ஜெயா.
அவங்க சொன்ன மாதிரி இந்த குரங்கு பொம்மை இல்லை
நான் என்னத்த பேசுறது? எதையாச்சும் அவங்க இவ்வளோ நேரம் என்கிட்ட எவ்வளோ கொஸ்டின் கேட்ட பேசு.
இல்லை ஏக்காய் காமிக்கிறவங்க இந்த குரங்கு பொம்மை எங்கே வாங்கினதுன்னு கேட்க போறாங்க.
இது என்ன எப்படி படுத்து கிடக்கு நாய்?
மாமா இது இருக்கு. இன்ப அதிர்ச்சி. மாமா ஒரு இன்ப அதிர்ச்சி,
ம் ஏ மிஸ்ட்டு போல தேவி,
ஒரு இன்ப அதிர்ச்சி. வா மிஸ்டரே.
என்னது இது சொல்லு.
தெரியலையா மிஸ்டர்? இங்க பாரு, ஒரு நீ வெளியே போய் பாரு. நம்மளே மிஸ்டுக்குள்ளதான் இருக்கோம்.
மழை, பனி, மிஸ்ட்டு, வெயில் எல்லாமே.
அங்கிட்டு அங்கிட்டு நான் நல்லா
என் ஃபோன் மட்டும் இப்படி ஒரு நிமிஷம். மழை நின்றுச்சு,
மழை லைட்டா தான் தூருது.
நல்ல மழை, மிஸ்ட்டு. பாருங்க பின்னாடி, எனக்கு பின்னாடி மிஸ்ட்டு. அது அந்த பிள்ளை இல்லை, பின்னாடி அதுக்கு பின்னாடி மிஸ்ட் இருக்குது. இந்தா ஃபுல்லாக மிஸ்ட்டு. நம்ம இருக்கிற இடத்துல மிஸ்ட்டு தான். ஜாலி வெற்றி. ஓகே, அங்கே எடுக்கிறாங்க. செடி எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். எனக்கு அவ்வளோ காசெல்லாம் வராது. அதை எடுத்து அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு அடுத்து அதை ரெடி பண்ணுறதுக்கே நம்ம சரியாக போவோம். அது காய வச்சு ப்ராசஸ் பண்ணி விற்றா மட்டும்தான் அது அதிகமாக காசு வரும். ஆனால் பச்சைக்காய் அப்படியே விட்டோம்னா இப்போ ஒரு கிலோ வந்து 1000 1500 வருதுன்னா பச்சைக்காய் விற்றோம்னா 800 ரூவா அந்த அளவுக்கு அப்படியே கம்மியாயிரும்.
பார்க்கலாம். கொடுத்துட்டு அவங்க சம்பளம் கொடுக்கணும். அந்த இடத்த அடுத்து ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணணும். அடுத்தடுத்து வர வேண்டியது இருக்கும். ஜாலியாக மாதத்துக்கு ஒரு டைமு, 2 மாதத்துக்கு ஒரு டைமு இங்கே வரணும். வேலை செய்யணும், தோட்டத்தில் வேலை செய்யணும்.
வாங்க. ரெண்டு சைடு தான் இருக்கு, வாங்க புடிங்கி விட்டு போவோம்.
ஏலக்காய் எடுத்துட்டேன். இதுதான் ஏலக்காய் நம்ம தோட்டத்தில் முதல் முதல்ல எடுத்த ஏலக்காய்.
நானும் எல்லாம் கடுப்பு. அது பக்கத்துல நான் பார்த்து வச்சேன்.
வாசமே இருக்காது. நசுக்கி விட்டு வரணும், இல்லை காஞ்சாதான் அந்த வாசமே வரும். இந்த ஏலக்காய் தான் இவங்க தோட்டங்கள் போய் எடுத்து ஒரு நாள் சம்பளத்துக்கு எடுத்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உலகம் ஃபுல்லாகவே வாசனை பொருளாக பயன்பட்டுருக்கு. ஆனால் அவங்க கை ஃபுல்லாக இது ஏன் நான் எடுத்ததுக்கு எப்படி இருக்குது? நேற்று மலையில் எடுத்தாங்க ஃபுல்லாக அப்படி ஃபுல்லாக ஊறி போய் சத சத சதன்னு ஒவ்வொன்றும் பிடுங்க பிடுங்க மழை விழுகு விழுது, ஒவ்வொன்றும் பிடுங்க பிடுங்க ஈரமாகி அப்படியே ஊறி போயிடுச்சு எல்லாமே. கை எல்லாமே கை கால் ஊறி மழையிலே தான் ஒரே ஒரு அந்த பிளாஸ்டிக் மட்டும் தான் போட்டுக்குவாங்க. போட்டு அதில் தான் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு இப்படியே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது நார்மல் மழை, இன்னும் பெரிய மழை காலமெல்லாம் இருக்குது. அப்பயும் மழை விழுந்தாலும் வேலைக்கு போய் தான் ஆகணும். லீவெல்லாம் கிடையவே கிடையாது. இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க இந்த மக்கள்.